பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஒருங்கிணைந்த தேனி மாவட்ட செயற்குழு கூட்டம் மாநில துணைத் தலைவர் தலைமையில் நடைபெற்றது. தேனி மாவட்டம் தேனி அல்லி நகரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக ஒருங்கிணைந்த தேனி மாவட்ட செயற்குழு கூட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த சைக்கிள் கூட்டத்தில் கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர். அப்போது உறுப்பினர் சேர்க்கை தீவிரப்படுத்த வேண்டும், தமிழகத்தில் ஜாதி வாரியாக கணக்கெடுக்க வேண்டும், வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்த வேண்டும், தேனி மாவட்டத்தில் உள்ள குளங்களில் ஆக்கிரமிப்புகளை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் திண்டுக்கல் சபரிமலை ரயில்வே திட்டத்தை மத்திய அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், தேனி மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் விற்பனை அதிக அளவில் நடைபெற்று வருவதாலும் அதை தடுத்து நிறுத்தி கடும் நடவடிக்கைகளை மாவட்ட காவல்துறையினர் எடுக்க வேண்டும் என செயற்குழு கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளன. இதில் மாவட்ட செயலாளர் முத்தையா, பெரியகுளம் நகர்மன்ற உறுப்பினர் குமரன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அனைத்து மாவட்டத்திலும் ஒருங்கிணைந்த செயற்குழு கூட்டத்தை நடத்த ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த தேனி ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே ஐயா அவர்களுடைய என்ன வேலை பளுகள் கொடுக்கிறார்களோ அதை நாங்கள் இங்கே இந்த கூட்டத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கட்சி பணியும் மற்றும் இந்த பகுதியில் உள்ள சில பிரச்சனைகள் இருக்கிறது. அதை இங்கே இந்த கவர்மெண்ட் வந்து சரியான முறையில் கையாளவில்லை. குளம் குட்டைகளை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அதை இந்த பகுதியை சேர்ந்த நிறைய பேர் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு மக்களுக்கு இடையூறாக இருக்காங்க. அவர்களுடைய இன்னல்களை ஐயாவிடம் சொல்லி அதற்கு ஒரு தீர்வு காண்போம். அதே மாதிரி வருகின்ற காலத்தில் பொதுக்குழு கூட்டம் இருக்கிறது. அது தேனிக்கு ஐயாவை அழைத்து நாங்கள் பெரிய அளவிலே நடத்த இருக்கிறோம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டம் சிறப்பான கூட்டமாக நடத்திய மாவட்ட செயலருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.